விநாயகனை உள்ளத்தில் அமர்த்திப் போற்றுதல். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினைப் புத்தியில் வைத்தடி போற்றுகிறேனே.
சிவத்தை உணரணும். சிவனை நினைக்காத நாள் ஒன்றும் இருக்கக்கூடாது. தினமும் சிவனை நினைக்கணும். வந்து நம்ம ஒரு வழியில் கரெக்டாக போகணும். யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்காம, தொந்தரவு பண்ணாமல் நல்லபடியாக நம்ம ஒரு லைனில் போகணும் அப்படின்றதுக்கான வீடியோஸ்லாம் போடுறதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம நிறையா விஷயத்த பார்த்திங்கன்னா மறந்துடுறோம். மறந்துட்டு தான் வந்து தேவையில்லாததெல்லாம் நம்ம போயிட்டு தலையிடுறது, சில விஷயங்கள்லாம் மாட்டிக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே அதனால தான். அதுக்காக தான் வந்து சிவம்ன்ற ஒரு ஜோதியை நம்ம எப்போ வந்து பிடிக்கிறோமோ, நம்ம எந்த இதுலேயும் மாட்டாமல் நம்ம பாட்டு நம்ம வழிக்கு போகலாம். நிறைய விஷயத்த மறந்துடுறோம். அதனால் வந்து நம்ம தேவையில்லாத விஷயத்தில் மாட்டுறோம். மறக்கவே கூடாது. நம்ம அனைவருமே பார்த்திங்கன்னா அனுப்பியிருக்காங்க, நாள் குறித்து அனுப்பியிருக்காங்க. எப்போ வேணாலும் கூப்பிடுவாங்க, நம்ம போக போகிறோம். அதனால் இருக்கிற வரைக்கும் நல்ல விஷயங்களை செய்கிறது, நல்ல சிவத்தை நினச்சி உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அந்த சிவத்தை தினமும் நினைக்கணும். நம்ம பெருசாக எதுவும் பண்ணலைனாலும் அந்த நினைப்பு வந்து நமக்கு இருக்கணும், இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கான முயற்சி போட்டுக்கிட்டே இருக்கணும். தினமும் முயற்சி போட்டுக்கிட்டே இருக்கணும். மறக்கக்கூடாது. ஒரு நாள் கூட மறக்காமல் அந்த சிவத்தை நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதை வந்து நம்ம பழகி கொண்டே இருந்தோம்னாலே பல விஷயங்கள் நமக்கு புரிய வந்துடும், தானாகவே புரிய வந்துடும். அதெல்லாம் நம்ம நினைக்காம நம்ம போக்குல நம்ம போயிட்டு இருந்தோம்னா என்ன நடக்கும்னா, நம்ம ஏமாற்றம் வரும் ஃபஸ்ட்டு, அப்புறம் வலிகள் வரும், துரோகம், இவையெல்லாம் வந்து நம்ம கண் முன்னாடி நிற்கும். அப்போ தான் அந்த சிவத்தை உணரவே நமக்கு வரும். அதுக்கு முன்னாடியே எல்லாம் முயற்சி பண்ணி நம்ம வர வச்சிட்டோம்னா இதுலேருந்து நிறையா விஷயங்கள் வந்து தப்பிச்சிடலாம். அதுக்காக தான் வந்து இதை சொல்கிறது நான், வேறு எதுக்கும் இல்லை. புண்ணிய காரியங்கள் பண்ணுறது நல்லது. ஸோ புண்ணிய காரியங்கள் பண்ணலைனாலும் கெடுதல் பண்ணாமல் இருந்தால் நல்லது. நன்றி, வணக்கம்.